ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, ஸ்காப்ரோல இருக்கிற சங்கீதா சைவ உணவகத்துக்கு இந்த சிங்கம் கிளம்பி போச்சு. தம்பி, சிங்கத்துக்கும் சைவத்துக்கும் என்னப்பா சம்பந்தம் அப்படிதானே கேக்குறீங்க? புரட்டாசி மாசத்துல பல சிங்கங்கள் சைவம் தான் சாப்பிட்டுட்டு இருக்குது. இங்க நான் மட்டும் போல, ஒரு தோழியை அழைச்சிக்கிட்டு நான் போனேன். இந்த உணவகத்துக்கு நான் ஏற்கனவே போயிருக்கிறதுனால இதோட சுவை நல்லா இருக்கும்னு தெரியும். என்ன இது, கதவை திறக்க மாட்டேங்குது. ஏய் தொற, சி இழுக்கணுமா? இந்தியா போயிட்டு வந்ததுல இருந்து எதை இழுக்கணும் கூட தெரிய மாட்டேங்குதே. கதவை சொன்னப்பா. அங்க உள்ள போன உடனே அங்க ஒரு பெரிய கொண்டாட்ட அறை ஒன்று இருக்குது, அதாவது பார்ட்டி ஹால். அங்க ஏதோ மின்னுச்சு. உள்ள போனா யாரோ 50வது பிறந்தநாள் கொண்டாடி இருக்காங்க. 50 நமக்கு இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இல்ல அப்படின்ற வருத்தத்தோட போய் வயிறார சாப்பிடுவோமேனு உக்காந்து அந்த விரைவு துலங்கல் குறியீடு, அதாவது QR கோட்ல உணவு ஆணையிட்டேன். முதல்ல சுட சுட காலிஃபிளவர் பக்கோடா வந்துச்சு. அப்பாக்களோட கோவம் மாதிரி நல்லா மொறு மொறுன்னு இருந்துச்சு. என்ன அப்பாக்களோட கோவம் படு பயங்கரமா இருக்கும், இந்த பக்கோடா பக்குவமா இருந்துச்சு. நம்ம தோழியும் அந்த பக்கோடாவை அந்த பத தக்காளி சாறு, அதாவது கெச்சப்ல தொட்டு சாப்பிட்டாங்க. நல்லா இருக்குன்ட்டாங்க. அடுத்து செம்பருத்தி பூ நிறத்துல செக்கச்சேவன் ஒன்று கொண்டு வந்தாங்க. ஆஹா, நமக்காக சிறப்பா தனியா ஒரு கோழி 65 கொண்டு வந்துட்டாங்கடா அப்படின்னு கொக்கரச்சின்னு பிரிச்சு பார்த்தா காளான் 65. என்ன மாதிரி இளஞ்சிங்கங்கள் இந்த புரட்டாசி மாசத்துல என்னென்ன எதிர்பார்த்திருப்பாங்கன்னு இப்ப புரியுது. பிள்ளைங்களா, ஐம்புலன்களையும் அமைதிப்படுத்திக்கிட்டு ஒழுங்கா புரட்டாசி மாசம் சைவத்தை சாப்பிடுங்க அம்புட்டு தான் சொல்லுவேன். அடுத்து இந்த வேகப்பத்தை கொண்டு வந்தாங்க, அதாவது பீட்சா. என்னடா இது சங்கீதா சைவ உணவகத்துல வேகப்பம்லாம் விற்கிறாங்க அப்படின்னு திருப்பி பார்த்தா அது உண்மையிலே தோசை. அந்த வேகப்ப தோசையை அதோட குடும்பத்துல இருந்து தனியா பிரிச்சு எடுத்தா குடும்பமே அழுகுற மாதிரி அந்த பாலாடை கட்டி ஒழுகுச்சு. அந்த உணவை எடுத்து அப்படியே உள்ள தள்ளி அப்படியே சுவைச்சு பார்த்தா இது தோசை மாதிரி இருக்குதா இல்லைன்னா வேகப்பம் மாதிரி இருக்குதா, ரெண்டும் கலந்தா மாதிரி இருக்குது. என்ன ஒண்ணு, இது தோசை மாதிரியே இல்லப்பா, நல்லா இருந்துச்சு. வந்தது பார் சைவ தட்டு உணவு, அதாவது வெஜ் தாலி. இந்த மாதிரி தட்டு உணவுகளை தரம் பிரிக்கிறதுல நம்மள அடிச்சுக்க முடியாது, அடிச்சுக்க முடியாது. இந்த தட்டு உணவுல அப்பளம், சப்பாத்தி, சோறு, கூட்டு, கீரை, சாம்பார், வத்த குழம்புன்னு இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் இருந்துச்சு. அதெல்லாம் அலேக்கா தூக்கி அந்த பக்கம் வச்சு சாப்பிடலான்னு உட்காந்தா அதுக்குள்ள அவங்களுக்கு சிறப்பு கூட்டுணவு வந்துச்சு, அதாவது ஸ்பெஷல் காம்போ. சங்கீதால தோசை ரொம்ப சிறப்பா இருக்கும்பா, பார்க்கறதுக்கு மட்டும் இல்ல சாப்பிட்றதுக்கு தான். தோசை, இட்லி, வடை, கேசரின்னு அனைத்தும் இந்த சிறப்பு கூட்டுணவுல இருக்குது. எனக்கு இந்த கோயில் புளியாஞ்சோறு ரொம்ப பிடிக்கும். இவங்க இதை கொடுத்தாங்க பாருங்க, சாப்பிட்டேன், அதே மாதிரி இருந்துச்சு. சாப்பிட்டேன்டா சப்பாத்தி குருமா, சுவை இது போல வருமா? எனக்கு உணவுகள்லேயே முதன்மையானது கீரை உணவு தான். அதை சாப்பிட்டேன், நல்லா இருந்தது. என்ன கொஞ்சம் நெய் சேர்த்து சாப்பிட்டா இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். அப்புறம் வத்த குழம்பு, சாம்பார், ரசம் அப்படி இப்படின்னு ரசிச்சு சாப்பிட்டேன். என்னதான் நாம அசைவ உணவை அசராம சாப்பிட்டாலும் சைவ உணவுக்குன்னு சிறப்பான விஷயங்கள்லாம் இருக்கு. உடம்புக்கு ரொம்ப நல்லதுப்பா. 10 வருஷமா சைவ உணவே சாப்பிட்டேன் நான் சொல்றேன், கேட்டுக்குங்க. அப்புறம் நம்ம தோழி மசாலா தோசை சாப்பிட்டு மஜாவாயிட்டாங்க. அப்புறம் இட்லி, வடை, அப்புறம் கேசரி இதெல்லாம் சாப்பிட்டு சாப்பாடு உண்மையிலேயே அருமையா இருக்குன்னு சொன்னாங்க என்கிட்ட. நாம எந்த உணவை சாப்பிட்டாலும் அதை தரம் பிரிச்சு சாப்பிடணும். அதுவும் சுவையான உணவை சுவைச்சு சாப்பிடணும். அப்படிதான் நான் ரசிச்சு சுவைச்சு சாப்பிட்டேன், நல்லா இருந்தது. அப்புறம் வாழைப்பழம் கொடுத்தாங்க. என்னப்பா இது, வாழைப்பழமே சுவையா இருக்குது. கடைசியா சாப்பிட்டோம் வெத்தலை, இன்னும் சாப்பிட்றதுக்கு வயிறுல இடம் பத்தலை. நல்லா சாப்பிட்டு மீதி இருந்த உணவை கட்டி எடுத்துட்டு போயிட்டோம்.